அறுபது வயதுக்குப் பிறகு நம் உடலில் பலவிதமான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கின்றன. சிலருக்கு மூட்டுகளில் வலி தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு முழங்காலில் கடுமையான வலி ஏற்படும். இன்னொருவருக்கு இடுப்பு வலி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். சிலருடைய எலும்புகள் இவ்வளவு பலவீனமாகிவிடும், அதில் ஒரு சின்ன சக்தியும் இல்லாத மாதிரி தோன்றும். உடம்பு முழுக்க ஒரு விதமான தளர்ச்சி ஒட்டிக்கொண்டே இருக்கும். கால்களில் பலம் இருக்காது. நரம்புகள் அழுத்தப்பட்ட மாதிரி உணர்வு வரும். தினசரி செய்யும் சாதாரணமான அசைவுகள் கூட பெரிய சிரமமாக தோன்ற ஆரம்பிக்கும். இப்படியான நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? உடனே டாக்டர் கிளினிக்குக்கு ஓடுகிறோம். அங்கே எவ்வளவு விலை உயர்ந்த மருந்துகளை வாங்கினாலும் அவற்றின் விளைவு இரண்டு மூன்று நாட்கள் தான் இருக்கும். இரண்டு நாட்கள் உடம்பு லேசாக இருக்கும். மூன்றாவது நாளே அதே வலி, அதே தளர்ச்சி திரும்ப வந்துவிடும். நோய்கள் நம்ம உடம்போடு ஒட்டி கொண்டு போகவே மாட்டாது. ஆனால் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வேறுபட்ட இயற்கையான தீர்வு இருக்கிறது. அதுவும் நூறு சதவீதம் சித்த ஆயுர்வேத அடிப்படையிலான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய முறை. தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு அனுபவமிக்க சித்த வைத்தியர் இந்த முறையை சொல்லிக் கொடுத்துள்ளாரு. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த வைத்தியர் இப்போ எண்பது வயது. ஆனா அவருடைய உடல் சக்தியையும் உற்சாகத்தையும் பார்த்தா அவருக்கு அந்த வயசுனே யாராலும் நம்ப முடியாது. அவருக்கு இடுப்பு வலி கிடையாது, முழங்கால் வலி கிடையாது, மூட்டுகள் எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குது. நான் எந்த விலை உயர்ந்த மருந்தும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். தினமும் ஒரு சின்ன வீட்டு முறை மட்டும் பண்ணுவேன். அவர் சொன்ன அந்த முறை இவ்வளவு சிம்பிள். இதுக்காக ஒரு ரூபாய் கூட செலவாகாது. ஆனா அதன் பலன் அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது. பல வருடங்களாக உடம்பில் தேங்கியிருந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, நரம்பு அழுத்தம், கால்களில் பலம் இல்லாமை, தொடர்ந்த தளர்ச்சி, தலைச்சுற்றல், இந்த எல்லா பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிக்கும். இப்போ நேரம் வந்திருக்கு உடம்புக்குள்ள மறைந்து கிடக்கும் அந்த வலிகளை வெளியேற்ற, உடம்பை மறுபடியும் சுறுசுறுப்பான, வலிமையான, உற்சாகமான நிலையில் கொண்டு வர. இந்த சித்த வைத்தியர் சொன்ன இந்த மாயமான வீட்டு முறையை நீங்கள் நேர்மையாக பின்பற்றினால் இரண்டு நாளிலேயே வித்தியாசம் உணர்வீர்கள். ஐந்து நாட்களுக்குப் பிறகு உடம்பு இவ்வளவு லேசாகவும் சக்தியாகவும் இருக்கும். இடுப்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, கால் வலி, இந்த வார்த்தைகளே உங்களுக்கு அந்நியமாகத் தோன்றும். இன்றைய இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால் நிச்சயம் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அதனால் தயவு செய்து இப்போ கையில இருக்கிற எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சிட்டு இந்த முக்கியமான வீடியோவை கவனமாகவும் முழு கவனத்தோடும் பாருங்கள். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆரோக்கியம் சம்பந்தமான உண்மையான தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரப்போற வீடியோக்கள் உங்களுக்கு முதலில் கிடைக்கும். இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க இந்த வீடியோவை எங்கிருந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. சரி, வீடியோவை தொடங்கலாம்.
இப்ப பாருங்க, நூறு சதவீதம் இயற்கையான வீட்டிலேயே செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த முறையை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இது உங்கள் வலியை மட்டுமல்ல, நம் முழு உடலுக்கான சக்தி மற்றும் எனர்ஜியையே திரும்ப கொண்டு வரும். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த அனுபவமிக்க சித்த மருத்துவர் சொல்லிய இந்த முறை முழுக்க முழுக்க வீட்டு முறை. இதுக்கு ஒரு ரூபாய் கூட செலவாகாது. இப்போ காலத்துல என்ன நடக்குது? சின்ன வலி வந்தாலே டாக்டர் கிட்ட போறோம். அவர் நம்மள ஒரு நிமிஷம் பார்த்தாலே நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் போயிடுது. அதுக்கப்புறம் என்ன, சில நாட்கள் மட்டும் வலி குறையும், முழங்கால் லூசா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா சில நாள்லயே அதே வலி, அதே பிரச்சனை திரும்ப வரும். ஏன்னா அந்த மருந்துகள் வலிய மறைக்குதே தவிர அதோட மூல காரணத்தை சரி பண்ண மாட்டாது. அது மட்டும் இல்ல, அதிக மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தா எலும்புகள் இன்னும் பலவீனமாகும், மூளைக்கும் பாதிப்பு வரும், உடம்பு இயற்கையா குணமாகும் திறனே குறைந்து போகும். அதனால தான் டாக்டர் கிளினிக்குக்கு ஓடுறதுக்கு பதிலா நம்ம வீட்டிலேயே இருக்கிற சித்த வைத்திய முறைகளை பயன்படுத்தி உடம்புக்கு மறுபடியும் இயற்கையான ஆரோக்கியம் கொடுக்கணும். இந்த எண்பது வயது சித்த மருத்துவர் பழமையான சித்த நூல்களில் சொல்லப்பட்ட மிக மதிப்புமிக்க சிகிச்சை முறைகளை அடிப்படையாக கொண்டு இந்த வழிமுறையை உருவாக்கியிருக்கிறார். அவர் சொல்றாரு, உங்க உடம்பு ஒரு கோவில் மாதிரி, அதை காப்பாத்துறது மருந்தால மட்டும் இல்ல, இயற்கையால தான். அதனால இந்த முறை முழுக்க முழுக்க வீட்டு முறை. இதுல பயன்படுத்தப்படுற பொருட்கள் எல்லாம் நம்ம எல்லாரோட வீட்லயே தினமும் இருக்கிறது தான். ஆனா சரியான அளவு, சரியான நேரம், சரியான முறை இவையெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சித்த வைத்தியம் சொல்லுது, மருந்து சரியான அளவுல இருந்தா அது அமிர்தம், தவறான அளவுல இருந்தா அதுவே விஷம். இந்த முறைய சரியாக பின்பற்றினா ரெண்டு நாள்லயே வித்தியாசம் தெரியும். உடம்பு லேசா இருக்கும், மூட்டுகள் ரிலாக்ஸ் ஆகும், இடுப்பு வலி, முழங்கால் வலி மெதுவா குறையும். ஐந்து நாளுக்கு அப்புறம் உங்க உடம்பு முப்பது வயசுல இருந்த மாதிரி சுறுசுறுப்பா, சக்தியா, ஜோஷா இருக்கும். எலும்புகளுக்கு மீண்டும் வலிமை வரும், கால்களில் நிலைத்தன்மை வரும், நரம்புகள் இயல்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த முறை இடுப்பு வலி, முழங்கால் வலி மட்டுமில்ல, தலைமுடி முதல் காலின் நகம் வரை முழு உடலையும் பாதிக்கிற பிரச்சனைகளுக்கு வேலை செய்யும். உடம்புக்குள்ள ஒளிஞ்சிருந்த வலி, தளர்ச்சி, பலவீனம், எலும்பு கோளாறுகள் எல்லாம் மெல்ல மெல்ல மறையும். இப்போ நீங்க கவனமாக பாருங்க. அடுத்த பகுதியில இந்த முறைக்கு தேவையான பொருட்கள், அதோட சரியான அளவு எப்படி பயன்படுத்தணும்னு முழுசா சொல்ல போறேன். இந்த முறை நூறு சதவீதம் சித்த வைத்திய அடிப்படையிலான பாதுகாப்பான சக்தி வாய்ந்த முறை. ஆனா தவறான முறையில செய்தா பலன் கிடைக்காம உடம்புக்கு தொந்தரவு கூட வரலாம். சரி, தயாரா இருக்கீங்களா?
எண்பது வயசான அந்த மருத்துவர் தினமும் பண்ணி இன்னைக்கும் இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிற அந்த ரகசிய முறையை தெரிஞ்சுக்க இப்போ நாம இந்த சக்தி வாய்ந்த இயற்கை முறையோட முதல் படியை பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் உங்க சமையலறையிலேயே கிடைக்கும். ஆனா அளவு முக்கியம். சித்த வைத்தியம் சொல்றது சரியான அளவுல மருந்து அமிர்தம், தவறான அளவுல விஷம். முதலா தேவைப்படுற பொருள் கருமிளகு. கருமிளகு நம்ம உடம்புக்கு ஒரு வரம். இது ரத்த ஓட்டத்தை சீராக்கும், நரம்புகளை திறக்கும், உடம்புல சேர்ந்து கிடக்கிற விஷப்பொருட்களை வெளியேற்ற உதவும். சித்த வைத்தியத்தில் கருமிளகை மருந்துகளின் ராஜான்னு சொல்றாங்க. ஆனா நினைவில் வையுங்க, அளவுக்கு அதிகமான எந்த நல்ல பொருளும் உடம்புக்கு கெடுதல் தான். அதனால மூன்று முதல் நான்கு கருமிளகு மட்டுமே எடுத்துக்கணும். அதுக்கு மேல எடுத்தா உடம்புக்கு எதிர் விளைவு வரும். இந்த மூன்று முதல் நான்கு கருமிளகுகளை நல்லா பொடிச்சுக்கோங்க. பொடிச்சாதான் அதுல இருக்கிற மருத்துவ சக்தி செயல்படும், உடம்பும் சீக்கிரம் உறிஞ்சும். இந்த முறையை சரியாக செய்தா இரண்டு முதல் மூன்று நாளுக்குள்ளேயே நூறு சதவீதம் மாற்றத்தை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக எந்த நரம்புகள் அழுத்தப்பட்டிருக்கிறதோ, எந்த மூட்டுகளில் கனத்த உணர்வு இருக்கிறதோ, எங்கெல்லாம் இரத்த ஓட்டம் மெதுவாகி இருக்கிறதோ, அந்த எல்லா இடங்களும் இப்போ மெல்ல மெல்ல திறக்க ஆரம்பிக்கும். இந்த வீட்டு முறை உடம்புக்குள்ள இருக்கிற பிளாக்கேஜுகளை நீக்கி நரம்புகளை மறுபடியும் செயலில் கொண்டு வருது. இந்த சித்த வைத்திய முறை ரொம்பவே துல்லியமாக எழுதப்பட்ட ஒன்று. அதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு படியையும் சரியாக பின்பற்றுவது கட்டாயம். அளவுல சின்ன தவறு கூட பண்ணினா அதோட விளைவு எதிர்மாறா போக வாய்ப்பு இருக்கு. அதனால நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. கருமிளகு மூன்று முதல் நான்கு தானியங்கள் மட்டும், அதையும் நல்லா பொடிச்சுதான் பயன்படுத்தணும். இப்போ இதுக்கு பிறகு தேவையான இரண்டாவது முக்கியமான பொருள் இஞ்சி, அதாவது அதிரசம் அத்ரக்கு. இஞ்சி என்பது நிச்சயமாக இயற்கையோட ஒரு அதிசய மருந்து. இது உடம்புல இருக்கிற வீக்கம் குறைக்குது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது, மூட்டுகளை நெகிழ்வாக வைத்திருக்க உதவுது. இதுக்கு நீங்க எடுக்க வேண்டியது ரொம்ப சின்ன இஞ்சி துண்டு தான். பெருசா வேண்டாம், அரை இன்ச் அளவு போதும். இந்த சின்ன இஞ்சி துண்டை நல்லா நசுக்கலாம் அல்லது துருவலாக துருவிக்கலாம். இப்போ கவனிங்க, கருமிளகு பிளஸ் இஞ்சி இந்த ரெண்டு ஒன்னா சேர்ந்தா அதோட மருந்து சக்தி பல மடங்கு அதிகமாகும். இந்த கலவைக்கு என்ன சக்தி இருக்குன்னா, உடம்புக்குள்ள உறைந்த நரம்புகளை திறக்கும், வீக்கத்தை குறைக்கும், வலியை அமைதிப்படுத்தும். இந்த முறையை தொடர்ந்து மூன்று நாட்கள் மட்டும் சரியாக செய்தீங்கன்னா முழங்கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு அழுத்தம், கால்களில் பலவீனம், இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக நிவாரணம் கிடைக்கும். உடம்பு லேசாக இருக்கும், மூட்டுகள் நெகிழ்வாகவும், வலி இருந்த இடமே தெரியாத அளவுக்கு மாற்றம் வரும். இப்போ பாருங்க, முதல் கட்டத்துல நாம ரெண்டு விலைமதிப்பற்ற பொருட்களை பார்த்தோம். ஒன்னு கருமிளகு, ரெண்டு இஞ்சி. இப்போ இதோட சரியான அளவு, அடுத்த கட்டம் என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தபடி இந்த முறையை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாற்றுது. அதனால இப்போ முழு கவனத்தோட பாருங்க, அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்னு. இப்போ இந்த முறையோட மூன்றாவது மிக முக்கியமான கட்டம். இதுவரை நாம பார்த்தோம், கருமிளகு, இஞ்சி இந்த இரண்டு நரம்புகளை திறக்கவும் எலும்புகளுக்கு வலிமை கொடுக்கவும் முக்கியமான வேலையை செய்கிறது. சித்த வைத்தியப்படி கருமிளகு இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இஞ்சி உடம்புல இருக்கிற குளிர்ச்சி என்ற வீக்கம் குறைக்கும். இந்த இரண்டு சேர்ந்ததும் உடம்புக்குள்ள சுருங்கி கிடந்த நரம்புகளுக்கு புது உயிர் வந்த மாதிரி உணர்வு வரும். அதனாலதான் முழு உடம்புல மறுபடியும் சுறுசுறுப்பு உருவாகுது. இப்போ இந்த கலவையில சேர்க்க வேண்டிய மூன்றாவது பொருள் ஒரு கிளாஸ் பால். ரொம்ப சாதாரண பால் தான், நம்ம வீட்டுல தினமும் பயன்படுத்துறது. ஆனா இதுல இந்த மருந்து பொருட்களை சேர்த்தா அது ஒரு சக்தி வாய்ந்த சித்த டானிக் ஆக மாறிடும். பால் என்பது எலும்புகளுக்கு இயற்கையான பலம். கால்சியம், புரதம், வைட்டமின்கள் இவையெல்லாம் எலும்பு செல்களை புதுப்பிக்கும், மூட்டுகளை நெகிழ்வாக வைத்திருக்கும். இப்போ என்ன செய்யணும்? மூன்று முதல் நான்கு கருமிளகு நன்றாக பொடிக்கவும், அரை இன்ச் இஞ்சி துருவவும் நசுக்கவும். இந்த ரெண்டையும் ஒரு கிளாஸ் பாலில் சேர்க்கவும். அதுக்கு பிறகு இந்த கலவையை ஒரு சின்ன பாத்திரத்துல ஊற்றி அடுப்பில் வைக்கவும். முக்கியம், பாலை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒன்று ரெண்டு கொதிப்பு வந்தாலே போதும். அதுக்கு மேல கொதித்தா கருமிளகு, இஞ்சி இவைகளோட மருந்து தன்மை குறையும். சுமார் ஐந்து நிமிடம் மட்டும் சூடாக்கினாலே அதோட மருந்து சாறு பால்ல முழுசா கலந்துவிடும். இந்த நிலையில கருமிளகு சாறு, இஞ்சி சாறு, பால் இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு அருமையான மருந்து பானம் தயாராகும். இந்த பானம் எலும்புகளுக்கு வலிமை தரும், நரம்புகளை திறக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், கால்களில் பலத்தை உருவாக்கும். இதனால் முழங்கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு அழுத்தம், கை கால் மந்தம், உடம்பு கனமாயிருப்பது இந்த எல்லா பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இங்க ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த முறை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அதுக்காக பொறுமை, துல்லியம் இரண்டும் அவசியம். யாரெல்லாம் வீடியோவை பாதியிலேயே விட்டுடுறாங்களோ அவங்களுக்கு முழு முறையும் தெரியாது, சரியான பலனும் கிடைக்காது. சித்த வைத்தியம் சொல்லுது, அரை அறிவு நோய்க்கு வேர். அதனால இந்த முறையை கற்றுக்கொள்ளும் போதும் செய்யும் போதும் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா புரிஞ்சுக்கணும். இந்த முறை நூறு சதவீதம் வீட்டு முறை, பூஜ்யம் செலவு. ஆனா ஆயிரக்கணக்கான ரூபாய் மருந்துகளைக் காட்டிலும் அதிக சக்தி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த எண்பது வயது சித்த மருத்துவர் பல வருடங்களாக இந்த முறையை தானே செய்து பார்த்திருக்காரு. இன்னைக்கும் அவரு ஆரோக்கியமாக உற்சாகமாக இருக்கிறார்னா அதுக்கு இதுதான் காரணம். இப்ப வரைக்கும் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? கருமிளகு மூணு முதல் நான்கு தானியங்கள் பொடித்து, இஞ்சி சின்ன துண்டு துருவி, பால் ஒரு கிளாஸ், ரெண்டு கொதிப்பு மட்டும்.
இப்ப வர்றது மிக மிக முக்கியமான பகுதி. இதுல இன்னும் என்ன சேர்க்கணும், எந்த நேரத்துல குடிக்கணும், எப்படி குடிக்கணும்? ஏன்னா சரியான நேரமும் சரியான முறையும் இல்லாம இந்த முறையோட முழு பலன் கிடைக்காது. இங்கதான் இந்த சிகிச்சை முழுமையடைகிறது. இப்போ கவனமா பாருங்க இந்த கடைசி ஆனால் மிக முக்கியமான கட்டத்தை.